Hara Hara Shiva Shiva Jaya Jaya Sankara Jaya Jaya Sankara Kanchi Sankara Chandrasekhara. Hara Hara Shiva Shiva Jaya Jaya Sankara Jaya Jaya Sankara Kanchi Sankara Chandrasekhara. Ninai Charanadainthen Chandrasekhara, நீதானே என்றென்றும் ஆதிசங்கரா. உந்த நடி தோழுதேன் வேத மந்திரா, உலகம் வளம் பெறவே வந்த சந்திரா. மகா பெரியவா எங்கள் மகா பெரியவா, தெய்வத்தின் குரல் தந்த காஞ்சி மன்னவா. தெய்வமல்லவா நீ, தெய்வமல்லவா, தெய்வ குரல் தந்து மீண்டும் எம்மை காக்கவா நீ, எம்மை காக்கவா நீ, எம்மை காக்கவா.
மகாருத்ரம் நடத்தணும், பெரியவா வரணும், பெரியவா வந்து தான் எங்களுக்கு வசோத்தாரா பண்ணி வைக்கணும், பெரியவா வந்து எங்களுக்கு பண்ணணும் பண்ணணும், பெரியவா சிரிச்சுன்னு கிளம்புங்க அப்படின்ட்டா. அதே பாம்பேக்காரா அது ஒரு 15 நாளைக்கு அப்புறம் பெரியவா வந்து நல்லபடியாக நடத்தி கொடுத்தார். பெரியவா வந்து தான் பண்ணி கொடுத்தது. ஏன் பெரியவா காஞ்சிபுரத்தில் இருக்கா, பாம்பேயில் அவளே அந்த 1 மணி நேரம் ஜெபம் ஒன்று எந்த தேசத்துக்கு எந்த கண்டத்துக்கு எந்த ரூபத்துக்கு எப்படி போகணுங்கிறத வந்து நமக்கு சொல்ல முடியாத மைண்டுக்கு மட்டும் நீங்கள் நினச்சிட்டு இது பெருசுன்னு நினைக்கிறத சின்னதாக்கிடுவா, சின்னதாக நினைக்கிறத நீ ஏன் கவலைப்படுற, நான் உன்னை ஸ்டாராக ஆக்குறேன்டா, பெரியவா உன்னை ஸ்டாராக ஆக்கிடுவாடா அப்படின்பா. அதுக்கு எக்ஸாம்பிள் எப்படி சொல்கிறது, இந்தியாவிலேயே ஏசியாலேயே ஃபஸ்ட்டு சிங்கர் நான் தான். தியேட்டர் சர்க் டு சோலே அப்படிங்கிறது ஃப்ரெஞ்ச் ப்ரொடக்ஷன்.
ம்.
அது வந்து கனடாவில் இருக்குது, மான்ட்ரியாலில் ஹெட் குவார்ட்டர்ஸ்.
ம்.
அங்கே வந்து I did 2 years contract, 365 shows பண்ணோம், டெய்லி ஷோஸை, மண்டேஸ் ஆஃப்.
ம். ம்.
பெரியவா வந்து ஃபிசிக்கலாக நம்ம இருந்து பார்த்து அந்த டயத்தில் எனக்கு கூட அவள் பெரிய வஸ்து அப்படிங்கிறது தெரியல. பெரியவா சித்தியானதுக்கு அப்புறம் தான் அந்த அனுகிரகத்தினால்தான் நமக்கு நடக்கிறதுங்கிறத அந்த அனுபவம் வந்து தான் தெரியறது.
இப்போ ரொம்பவே பவர்ஃபுல்லாக தான் இருக்கா பெரியவா.
சித்தி ஆனதுக்கு அப்புறம் is more powerful.
Of course அவள் என்னைக்கும் அதுதான் நமக்கு தெரிய வருது.
அப்படியே.
அது அதுவும் பெரியவா இருக்கிற போது எத்தனை தரிசனங்களை மாமா கூப்பிட்டு வச்சிருக்கா. அந்த சந்திரமௌலீஸ்வரர் தரிசனம் வந்து லைஃப் டைம்ல ஒன்று பார்க்கணுன்றா.
ம். ம்.
அதை பார்க்கும்போது இருக்கிற அனுபவம் எத்தனை வருஷத்துல அந்த மேருவை கொண்டு வந்து காப்பாற்றி அந்த சந்திரமௌலீஸ்வரோட பூஜையை எடுத்துன்னு வந்து அந்த குரு வழியாக கொடுக்கக்கூடிய ஒரு இதை வந்து பார்த்து அதை பார்த்தாலே அது இப்போ கூட ரீசெண்டாக பாலபிரிவால தரிசனம் பண்ண இந்த ஜெயந்திக்கு போகும்போது அப்போ அந்த கனெக்ஷனில் பார்க்கும்போதே நமக்கு அந்த வைப்ரேஷன் தெரியுது.
ம்.
அப்பா எவ்வளோ பெரிய சமாஜம். பெரியவா வந்து அத்தனை ருத்ராட்சம் போட்டுப்பா சிவன் போது, சிவராத்திரியும் போது மூவ் பண்ணவே முடியாது.
ம். ம். ம்.
அப்படி நமக்கு 2 ருத்ராட்சம் போட்டாலே நமக்கே பண்ணுறோமே, 2 நம்ம இப்படி தள்ளி தள்ளி விட்டுப்போம்.
அதான். ஆ. ம்.
இத்தனை ருத்ராட்சம் வந்துட்டுனா அப்படியே கழுத்து தள்ளவே முடியாது. அப்படி போயிட்டு அந்த ஜபம் என்ன காஷ்டம் ஆகணும், என்ன சமாச்சாரம் அவளை பார்த்தாலே போகிறோம்.
ம்.
அந்த மாதிரி ஒரு அவளோட அனுகிரகங்கள்லாம் 1 2
பட் பெரியவா இருக்கும்போதே நீங்க இந்த பாட்டு பாடியிருக்கீங்களா பெரியவா முன்னாடி?
அவசியம்.
ஆ.
நிறைய வாட்டி நிறைய வாட்டி பாடியிருக்கேன்.
ஆ. ஆ.
நான் அந்த பாட்டை நான் உங்களுக்கு பாடி காமிக்கிறேன்.
பாடுங்க, பாடுங்க, பாடுங்க.
பார்த்துக்கிட்டே இருக்க தோணுது பெரியவாளை, பார்த்துக்கிட்டே இருக்க தோணுது, பார்த்துக்கிட்டே இருக்க தோணுது, பெரியவாளை பிரிந்து வர மனமும் மறுக்குது, பெரியவாளை பார்த்துக்கிட்டே இருக்க தோணுது. விஸ்வரூப தரிசனம் காண பக்தர் விடிய காலை காத்திடும் போது, வாழ்த்தொழிகள் ஒளித்திடும் போது, மேனா விளக்கினிதே துயிலெனும் போது, பெரியவாளை பார்த்துக்கிட்டே இருக்க தோணுது. ஹர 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 சங்கரா ஜெய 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 சங்கரா, ஹர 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 சங்கரா. கை தட்டி அழைத்திடும் போது, பாலு ஸ்ரீகண்டன் உடன் வரும்போது, வேதபுரி விரைந்திடும் போது, மௌலி குமரேசன் குழைந்திடும் போது, பெரியவாளை பார்த்துக்கிட்டே இருக்க தோணுது. லென்ஸ் எடுத்து படித்திடும் போது, கையால் டார்ச் அடித்து படித்திடும் போது, புத்தகங்கள் படித்திடும் போது, கீழே வைக்காமல் முடித்திடும் போது, பெரியவாளை பார்த்துக்கிட்டே இருக்க தோணுது.
இந்த மாதிரி 50 சாகித்யம் இருக்கு.
ம்.
பிரசாதம் பல தரும்போது இது நான் தான் டியூன் பண்ணேன்.
இதை யார் டியூன் பண்ணது? Super super.
இது அம்ச அது இதை மத்தியமாவதியில் பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணி இது நான் பெரியவாட்ட நிறையா பாடியிருக்கோம்.
ஆ.
இந்த அந்தாதி பாடும்போது கூட பெரியவா வந்து பர்சனலாக கேட்டிருக்கா.
ம்.
அதே மாதிரி அரகர சங்கரா அந்த நிறைய எங்களுக்கு தெரிஞ்ச பாட்டெலாம் பாடுவோம்.
ம்.
இந்த பதிகங்கள் முழுக்கும் வந்து அருட்பா பொக்கிஷங்கள்னு இந்த புஸ்தகத்தில் எங்கள் கிருஷ்ணமூர்த்தி அண்ணா போட்ட இது அவ பண்ணினதை வந்து முழுக்கும் பெரியவா கேட்டிருக்கா.
ம். ம். ஓ!
இது ரொம்ப 90th birthday போது ஒரு மடல் எழுதுகிற மாதிரி ஒரு வழக்கம்.
ம்.
80ல் ஒன்று பண்ணா, 90ல் ஒன்று பண்ணா, அப்புறம் அந்த மாதிரி கோவில் கட்டணுங்கிறது அது ஒரு பெரிய இன்ஸ்டன்ஸ்.
ம். ம்.
இந்த மாதிரி பிரதோஷ மாமாவுக்கு ஒரு ட்ரீம் வந்தது. ட்ரீம் மட்டும் இல்லை, இப்பேற்பட்ட பெரியவா இவா வந்து சாதாரண இல்லை, இவ உலகம் முழுக்கும் இவாளை பற்றி கொண்டாடணும், இவாளோட ஜெயந்தி இங்கே மட்டும் இல்லை பேட்டுக்கு பேட்டை கொண்டாடணும்டா அப்படின்பா.
ம். ம்.
இன்றைக்கும் அதை பார்த்துன்னு இருக்கோம், அதோட வீச்சு எங்கே வரைக்கும் நடக்கிறது அப்படின்னு.
கரெக்ட்டு.
அது அவளுக்கு மனசுலையே அந்த நாயன்மார் எப்படி bhakti பண்ணாரோ மனசுலையே அந்த கோவிலை கட்ட ஆரம்பிச்சிட்டா. இப்படி வரணும், இப்படி வரணும், இப்படி வரணும்னு. ஒரு வாட்டி கலவையில் உட்காந்துட்டு பேசிட்டு இருக்கும்போது பெரியவா தரிசனம் போது இப்படி பெரியவா அப்படியே வரைஞ்சி காமிச்சு இதுதானே அப்படின்ட்டானாம்.
ம். ம்.
அந்த அந்த ப்ளூ பிரிண்ட் அப்படியே போட்டு காமிச்சிட்டான் பெரியவா, மணலுங்க இப்படி தான் வருமா அப்படின்னு.
ஆ.
அப்போது அது இந்த ட்ரீமானது, இந்த ஒரு கனவு சாதாரணமாக எழுப்ப போக பெரியவாள்கிட்ட இது கட்டணுங்கிற ஒரு மனசில் தீர்மானம் வந்து மொதல் இது வாங்கியாச்சு. அப்போ ஸ்தபதி வரார், வந்து பார்த்துட்டு அவர் லேஸில் ஒத்துக்க மாட்டார்.
ம்.
சொன்ன 7 கண்டிஷன் எனக்கு ஒத்து வரணும், இதெல்லாம் வந்தால் தான் எங்களுக்கு நான் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண முடியும் அப்படின்னா.
ம். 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 ம்.
கர்ப்ப கிரகம் இங்கே இருக்குன்னா கர்ப்ப கிரகத்துக்கு ரைட்டில் தாண்டி இங்கே தண்ணி ஃப்ளோ இருக்கணும்.
ம்.
இந்த மாதிரி டாப் 10 திங்ஸு எனக்கு இந்த இதுக்கு தோதுக்கு இப்படி லெஃப்ட் வரணும், ஈஸ்டில் இது இருக்கணும், சன்ரைஸ் என்னென்னமோ சொல்கிறார்.
ம். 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 ம்.
அவர் சொல்ல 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 டான் டான் டான்னு எல்லாமே கரெக்டாக இருக்குது.
ம்.
அவர் வந்து பார்த்தானா இங்கே தண்ணி வருது, அவர் சொன்னபடி இந்த ரைட்டில் தண்ணி ஃப்ளோ இருக்குது, எங்கே இந்த டேப் வந்தது, எங்கே வருது.
ம்.
இப்பயும் பார்த்தேன்னா சுவாமி கர்ப்பகத்துக்கு தாண்டி வந்தோன்னே பத்து தேய்க்கிறது தண்ணி இருக்குமே அந்த டேப் அங்கே.
ம். ம். ம்.
ஸோ அந்த மாதிரி ஒன்று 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 ஒன்றும் பார்த்து பண்ணிட்டா.
கரெக்ட்டு.
அப்போ அதிருத்ரம் பண்ணணும் அப்படின்னு சங்கல்பம். அப்போ பிரதோஷ் மாமா கேட்குறா எங்கள் அப்பாட்ட, நீ வந்து அப்பீல் எடுத்துன்னு போ, நீ அமெரிக்கா அப்போ அமெரிக்கா டூர் கிளம்புறாப்பா, அப்போ நீ இந்த அப்பீல் எடுத்துன்னு போயிட்டு பெரியவாளுக்காக பண்ணிட்டு வா, நீ கிளம்பிப்போ, நீ கிளம்பி போகிறதுக்கு முன்னாடி அங்கே பெரியவா வந்து உனக்கு அனுகிரகம் பண்ணுவா அப்படின்வா.
ம்.
அவள் சொல்லிட்டானா அது பெரியவா வக்கல் பண்ணணும்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா அப்பீல் எடுத்துன்னு போயிட்டா. கிளம்பி போகிறா. கிளம்பி போனோன்னு அந்த சின்ன ஃப்ளைட்டில் ஃப்ளைட் மிஸ் பண்ணிட்டுறா.
ம்.
அப்புறம் அப்போ உட்காந்து எங்கள் அப்பாவுக்கு இந்த வழக்கம், இந்த புஸ்தகம் எழுத, நானும் அப்படி தான்.
ம். ம்.
எனக்கு லோகத்தில் எங்கே போனாலும் Japanese pencil, German pencil, German பேனா, இந்த பேனாவும் பென்சிலும் என்கிட்ட பேக்கில் இருக்கும்.
ம். ம்.
எழுதிட்டே இருப்பேன், வரைஞ்சிட்டே இருப்பேன், பெரியவாளை பற்றி போட்டுட்டே இருப்பேன்.
ம்.
எழுதுறா எங்கள் அப்பா நிறைய எழுதுவா. அப்போ எழுதுறா, நான் இந்த சின்ன ஏர்போர்ட்டில் இருக்கேன், பிரதோஷ மாமா எனக்கு கொடுத்துருக்கா அப்பீல்ஸ்லாம், பெரிய ப்ராஜெக்ட் இது, இதுக்கு வந்து 60 லட்சம் செலவாகுங்கிறா. இது எழுதுறேன் பெரியவா நீ தான் என்னை காப்பாற்றணும், இப்போ பார்க்குறேன் யாருமே இல்லை, ஏர்போர்ட் க்ளோஸ்டு, நான் இங்கே உட்காந்துன்னு இது எழுதுறேன், இதை நான் பண்ணிகிட்ருக்கேன் பெரியவா, நீ தான் அனுகிரகம் பண்ணணுங்கிறா. அடுத்தவனுக்கு டிலே ஆகணும்னா அந்த ஹோஸ்ட் வரார் வந்து ஐஷன் போகணுன்னா வாத்துக்கு முதல்ல போகிறா அமெரிக்காவுக்கு.
ம்.
பெரிய பெரியவா இருக்கா, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன்.
ம்.
சரி வாத்துல பெரியவா இருக்கா, நமக்கு ஏதாவது ஒன்று நடந்துடும், சம்திங் will happen, sir பெரியவாள்லாம் வச்சுட்டு இருக்கா, நீங்கள் படுத்துங்க விநாயகராம், நாளைக்கு காத்தால பிரேக்ஃபாஸ்ட்டில் பேசலாம் நான் அப்படின்னோடனே இவா காத்தால அப்பா அப்பீல் எடுத்துட்டு ஒன்று அவர் சொல்கிறார், விநாயகராம் உங்ககிட்ட நான் ஒன்று சொல்லணும்னு, அப்பாவும் நானும் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
ம்ஹ்ம்.
சரி சொல்லுங்க அப்படின்னா, இல்லை நான் இங்கே அமெரிக்காவுக்கு வந்து 22 வருஷம் ஆகுது, சுத்தமான பணமாக நான் வந்து 100 100 டாலராக சேர்த்து 60 லட்சம் சேர்த்து வச்சுருக்கேன்.
ம்.
எனக்கு லைஃப் டைமில் ஒரே ஒரு ஆசை, ஒரே ஒரு அதிருத்ரம் பண்ணணும். உங்களை மாதிரி நல்லவாளாக இருக்கக்கூடிய வாழ்கிட்ட கொடுத்துருவேன். கோவிந்தா பணம்னா யார் மொட்டை அடிச்சுன்னு போகிறாளோ அவட்ட கொடுத்தா அதையும் நீ கவலைப்படுற, அவன் கொண்டு போகிறானோ இல்லையோ கோவிந்தன்ட்ட கொடுத்துருன்னு சொல்லிட்டு கொடுத்துருவா. இப்போ திருப்பதிக்கு போகிற வாழ்க்கெலாம் நீ கவலைப்பட, அந்த மாதிரி நீங்களாம் நல்லவா, இந்த உங்ககிட்ட கொடுத்துட்றேன் 60 லட்சம், எப்படியாவது நீங்கள் வந்து ஒரு அதிருத்ரம் எனக்கு பண்ணி கொடுக்கணுன்னு அப்பாவுக்கு ஒரே அழுகை.
ம். ம்.
நான் என்னத்தை சொல்கிறது, எங்கள் பிரதோஷ மாமா கையில் அப்பீல் கொடுத்து இந்த மாதிரி இது பண்ணணும் அப்படின்னு மினிமம் 60 லட்சம் ஆகும், அதுக்கு மேலே நிறையாவும் ஆகும் அப்படின்னு அந்த காலத்துலேயே 22 years before.
ம். ம். ம்.
அப்போது என்னென்னா, ஐயோ நீ ஏன் கவலை, அப்போ இன்ட்ராநெட், இன்டர்நெட்டுக்கு முன்னாடி இன்ட்ராநெட் வந்து இப்போ நீங்கள் நியூயார்க்கில் இருக்கீங்கன்னா 5 இதுக்கும் உங்களுக்குள்ள ஒரு நெட்ஒர்க்குள்ளே கொடுக்குற மாதிரி அந்த காலத்தில்.
ம். ம்.
அப்போ இருக்கிறம்போது சொல்லி நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க, நான் உன் பர்சனல் அசிஸ்டண்ட்டாக இருக்கேன், இதெல்லாம் என்கிட்ட கொடுங்கோ, நான் அதெல்லாம் அப்பீல்லாம் நான் வச்சுக்கிறேன், நீங்கள் சங்கீதம் பாருங்கோ, நான் உங்களோட கூடயே வரேன்னு சொல்லிட்டு காந்தா ஸ்ரீனிவாசன் அவளோட டாட்டர் 2 பேரும் ரொம்ப நல்லா பாடுவாள்.
ம். ம். ம்.
இந்த பாட்டை ஃபஸ்ட்டு பாட்டை அவளும் பாடி கேசட்டில் ரெக்கார்ட் பண்ணி கொண்டு வந்து அவளை வர வச்சு அவளை உடனே சமுத்திர ஸ்நானம் பண்ணணும்னு சொல்லி ராமேஸ்வரத்துக்கு போய் அங்கே அவளை குளிக்க வச்சு அவளுக்கு என்ன நடக்கணுமோ நடத்தி காந்தா ஸ்ரீனிவாசன்காருக்கு மனசில் வந்ததை இது பண்ணி நமக்கும் சௌரியமாக பண்ணி ஓஹோன்னு நடந்தது.
ம். ம். ம்ஹ்ம். ம். ம்.
இந்த மாதிரி நம்ம நினச்சின்னு இருப்போம் இப்படி நடக்குமா அப்படின்னு, பெருசுன்னு நடக்கிறத சின்னது பண்ணிடுவா.
ம்.
சின்னதாக இருக்கிறத வந்து நீ ஏன் கவலைப்படுற, நான் உன்னை பெருசுபடுத்துகிறேன் அப்படின்னு என்னை தியேட்டர் சர்க் சோலையில் இவ்வளோ பெரிய ஒரு ஸ்டேஜ் கிடைக்கிறது பெரிய கஷ்டம்.
<laughs> ம்.
அது கொண்டு போய் நிற்க அவளோட அனுகிரகம் இருந்தால் பரிபூர்ணமாக கிடைக்குங்கிறத இன்னி வரைக்கும் அதுதான் இது இன்னைக்கு நீங்கள் அதிஷ்டானம் போனாலும் சரி, இன்னைக்கு நீங்கள் பெரியவா ஓரிக்கை போனாலும் அவள் சர்வ சத்தியமாக அங்கே உட்காந்துட்டு இருக்கா.
ம். ம்.
அந்த நம்பிக்கையோட இப்போ பார்க்குற நேயர்கள் கூட நீங்கள் நினச்சிக்கலாம், சார் நீங்களாம் லக்கி சார்னு. Yes, of course we are lucky, நாங்கள் பார்த்துருக்கோம். இப்பயும் நீங்கள் பார்க்க முடியும்.
கரெக்ட்.
இப்போ எப்படி இந்த அனுபவங்கள்லாம் நம்ம ஷேர் பண்ணுறோமோ, இது அனுபவங்கள் மட்டும் இல்லை, இது நடந்த உண்மைகளை தான் நம்ம பகிர்ந்துக்கிறோம். ஸோ அப்போ இந்த நேயர்களுக்கும் சொல்ல வேண்டிய ஒரு இது என்ன, நீங்கள் போங்க, நீங்கள் போய் உங்கள் மனசார அந்த பக்தியோடு நீங்கள் நேராக போய் பெரியவாளை போய் பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு, இப்போ பெரியவா இருக்கா அவளை பாருங்கோ, அதிஷ்டானத்தில் மனசார நீங்கள் தியானம் பண்ணி கேளுங்கோ. உங்களுக்கு எப்படி அந்த டயத்தில் உனக்கு சொல்லலடா கண்ணா, அந்த இது எனக்கு சொன்ன ஆன்சருன்ற மாதிரி சத்தியமாக கிடைக்கும். எனக்கு கிடைக்கும் போது இவாள் கிடைக்கும் போது உங்களுக்கு எப்படி கிடைக்காம இருக்கும்? நிச்சயமாக கிடைக்கும்.
கண்டிப்பா கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். உண்மையான பக்திக்கு தான் பெரியவா இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பா. இந்த பக்தி வந்து ஆத்மார்த்தமா இருக்கணும், அதுதான்.
ஒரு வாட்டி என்னாச்சு, சித்தியாகும்போது நான் காஞ்சிபுரத்தில் தான் இருக்கேன். காஞ்சிபுரத்தில் இருந்தோன்னா என்னையே அறியாமல் பெரியவா சித்தி ஆயிட்டாங்கிறன்னு சொன்னால் காஞ்சிபுரம் முழுக்குமே அந்த நியூஸ் பரவிடுத்து நிறைய பேர் வர ஆரம்பித்தா.
ம்.
நான் கிடுகிடுன்னு நடந்தே போயிட்டேன். அப்போல்லாம் சின்ன பிரதுஷ்மா மாதத்துலேருந்து நடந்தே போயிட்டேன்.
ம். ம்.
பாலப்பெரிவா இருக்கான், புது பெரியவா இருக்கான், அந்த கட்டம்.
ம். ம்.
அப்புறம் இன்னொரு ஒரு ஒரு டயத்தில் பாலப்பெரிவா அங்கே போயிட்டு வருவா, புது பெரியவா போகணுன்னு நான் பெரியவா கிட்டே இருக்கேன். எனக்கு ரொம்ப நாள் ஆசை, எல்லாரும் சொல்கிறாளே இந்த பெரியவாவோட பாதம் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், இதுவாக இருக்குன்னு நான் நேராக பார்க்குறேன். எப்படியாவது தொட்டுறணும் பெரியவாளை, என்ன வேணால் ஆகட்டும், ஏதாவது அடிப்பாளான்னு அந்த நிலைமைக்கு தான் என்ன வேணால் பண்ணட்டும்னு யாரோ பண்ண கப்புன்னு பிடிச்சிட்டேன்.
ம். ம். ம்.
பெரியவா பாதத்தை தொட்டுட்டேன் நான்.
ம்.
பெரியவா பாதத்தை தொட்டுட்டு அதை அப்படி தொட்டு ஒரு நிமிஷம் பண்ணால் அதுக்கப்புறம் எப்படி என்ன பண்ணான்னு தெரியல. அதுக்கப்புறம் நான் பக்கத்தில் வந்துட்டேன். சித்த நேரம் அங்கே தான் முழு நாள் அங்கே தான் இருந்தோம். அப்புறம் நிறையா பஜனைலாம் நடந்தது. அப்புறம் ஒன்று அது வந்து அந்த டைம் இருக்கிறம்போது எனக்கு எப்படியோ ஒரு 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 ஸ்பிரிச்சுவல் லைட், பசிக்கலை, நிஜமாக பசிக்கலை, எனக்கு இது தோணலை. காத்தால வந்தது 1.5 நாள், அந்த டைம் எப்படி போச்சுன்னே தெரில.
ம்.
எல்லாரும் அந்த இவர் பஜனை பண்ணிகிட்டே இருந்தார், அந்த லைட் இருந்ததே இருந்தது.
ம்.
புது பிரிவாக இருந்தால் பாலப்பிரிவாக இருந்தால் பெரியவாட்டே இருந்தது அப்படியே.
ம்.
அப்புறம் அந்த இது இது பண்ணால் பெரியவாளை தூக்கி உட்கார வச்சு எல்லாம் நான் பார்த்தது உண்டு.
ம்.
அது வந்து ரொம்ப பெரிய ஒரு ஸ்புரிப்பான டைம். ரொம்ப மனசுக்கு வந்து ரொம்ப இப்போ நினச்சா கூட ஒரு பெரிய லைட் இருக்கிற மாதிரி ஒரு பிரகாசம் அது தெரிஞ்சது.
கரெக்ட்.
அந்த மாதிரி இன்னைக்கும் நடந்துட்டு இருக்குன்னா அவள் பெரியவாளோட அனுகிரகம் தான். அதுதான் சொல்கிறேன். இன்றைக்கும் எங்கள் குடும்பத்துலேயும் சரி, அப்பாவுக்கு மட்டும் இல்லாமல் அடுத்த ஜெனரேஷன் வரைக்கும் இல்லை, அந்த 8 வருஷம் பெரியவாள்கிட்டோட நான் இருந்தது வந்து 8 ஜென்மத்துக்கும் பெரியவா வந்து எங்களுக்கு அனுகிரகம் பண்ணுறாங்கிற ஒரு ஸ்புரிப்பு எனக்கு தெரியும்.
உங்களுக்கு பர்சனலாக ஏதான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கா?
இப்போ எனக்கு கல்யாணம் நடந்ததே வந்து ஒரு பெரிய ஒரு இதுதான். இங்கே நானும் என் ஒய்ஃபும் சின்ன வயசுல சேர்ந்து விளையாடிருக்கோம், பெரியவா ஜெயந்திக்கெலாம் வந்திருக்கோம்னு சொன்னால் எனக்கு ஆனால் அவ்வளோ விவரமாக ஞாபகம் இல்லை.
ம்.
எங்கள் மாமியார் வந்து டிசைட் பண்ணிட்டா, ஸோ இந்த குடும்பத்தில் இந்த பையனை தான் பெருசானா என் பொண்ணுக்கு இவாளை தான் கொடுக்கணும்னு ரொம்ப இது முன்னாடியே யோசிச்சு வச்சுருக்கா.
சரி. ஆ. சரி.
அப்புறம் கொஞ்சம் ஒன்று ஒரு 20 இயர்ஸில் வரும்போது நேரம் வந்து கேட்டா எங்கள் அம்மாட்ட, பெரியவா அம்மா, ஓ அப்படியா சரின்னு, மாமி எனக்கு ரொம்ப ஆசை அப்படின்னா.
ஆ.
என்ன இருக்கே அதுக்காக என்ன பெரியவாட்ட கேட்டுருவோம், எங்களுக்கு எல்லாமே அதான், பெரியவாட்ட கேட்டுருவோம், பெரியவாட்ட கேட்டோம்னா அண்ணா பிரதோஷ மாமாட்ட கேட்டோம்னா அவசியமாக பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டா.
ம். ம்.
எல்லாம் ஏற்பாடாகிடுத்து. அப்புறம் நாங்கள் சகோத்திரம், ஸோ சகோத்திரத்தில் கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படிம்பாளே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தா.
ஆ. ஆ.
நிறைய வாத்தியெல்லாம் கூட சொன்னான், இதில் நாங்கள் பண்ணி வைக்க மாட்டோம், இது பண்ணுவோம், இதுவாக இருக்கும்னு.
ம்.
அப்புறம் மாமி ஆஸ் அ டாட்டர்ஸ் மதர், இது என்ன மாமி நீங்கள் இது பண்ணுவேளா என்ன பெரியவா சொல்லிட்டா நீங்கள் கவலையப்படாதீங்கோ, அதுதான் தீர்மானம், கவலைப்படாதீங்கோ, பெரியவா சொல்லிட்டாங்கிறம்போது பெரியவா வாக்கா உங்களுக்கு மனசில் புரிச்சு நீங்கள் சொல்லியிருக்கீங்க, அதனால் இது பண்ணிவிடுங்கோ அப்படின்னோடனே அன்றைக்கி பெரியவாரோட தாலி எடுத்து கொடுக்கணுன்னா சகோத்திரங்கிறதுனால தாத்தா தான் பண்ணி கொடுக்கணும், வேறு கோத்திரங்கிறதுனால.
ம். சரி.
அது பண்ணும்போது தாலி கட்டுறதுக்கு முன்னாடி மாமா பட்டுத்தாசன் மாமா வந்து இல்லை பெரியவா சொல்லிட்டா அதனால் இவாளே பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அப்பாவே பண்ணி கொடுத்தா.
ஓ!
ஆமாம், அது பண்ணி அதுக்கப்புறம் குழந்தைய பிறக்காதுன்னா பெரியவா அனுகிரகத்தில் 1+1 வர மாதிரி குரு பிரியா குரு பிரசாதங்கிற மாதிரி இது பர்சனல் அனுபவம் இன்னி வரைக்கும் நிறையா நடந்துட்டு இருக்கு.
ம். ம்.
டு பி நோட்டிஸ்ட் சொல்லணுமேங்கிறதுனால இது ஒரு ஷேரிங் சொல்கிறேன்.
Very nice.
அப்பாவுக்கு நடந்த ஒரு நிறைய அனுபவங்கள் உங்களுக்கு தெரியும். கடம் உடஞ்சி அப்புறம் திருப்பி அது அந்த இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரி.
ம்.
அது அப்பா ஏத்தன்ஸ்க்கு கிளம்பி போயிட்டா, இங்கே இந்த சங்கர் கச்சேரிக்கு சங்கர்ஜிக்காக கிளம்பி போகணுன்னா அந்த காலத்தில் எலிட்டாலியா ஏர்லைன்ஸில் போயிருக்கா.
ம். ம். ம்.
ஹேண்ட்லிங்லாம் அவ்வளோ அந்த கேசஸ் அவ்வளோ இதுவாக இல்லை, காத்திரமாக ஏதோ ஒரு இதில் திறந்து பார்க்குறா, கடத்தில் விரிசல் வந்து கம்ப்ளீட்டாக இதுவாகிடுது, டேமேஜ் ஆகிடுது, ஒட்டவும் முடியாதுங்கிற மாதிரி.
ம். ம். ம்.
ரொம்ப மனசுக்கு அம்மா உண்மையை சாப்பிட முடியாமல் பிரதோஷ் மாமாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஆயிடுச்சு, நீ கவலைப்படாத, பெரியவா உன்னை காப்பாற்றுவா, நீ கவலைப்படாத, நீ என்ன பண்ணு, பெரியவா கிட்டேயே ஒரு இது மாதிரி ஊதுவத்தி மாதிரி ஏற்றி வச்சு பெரியவாளையே அது மேலே வச்சு கடத்தில் நீ பிரதர்ஷனம் பண்ணிகிட்டே இரு, பெரியவா உனக்கு ஒரு செய்தி சொல்லுவா, நீ கவலைப்படாதன்னாம இந்த விஷயத்த ஜாக்கிர்ஜி கிட்ட சொல்லியாச்சு.
ம். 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 ம்.
ஜாக்கிர்ஜி சொன்னார், நீ கவலைப்படாத, இது பெரிய கான்ட்ராக்டு, யார்கிட்டையும் இதை பற்றி ஒன்றும் சொல்லிடாத, யார்கிட்டையும் சொல்லலையே அப்படின்னு.
ம். ம்.
நீ வந்து உட்காந்து ஒரு ததிங்கிணத்தம் சொன்னாதான் செக்கு கொடுப்பா, அதனால் நீ எதையாவது நான் வரமாட்டேங்கிற மாட்டேன்னு சொல்லாத.
<laughs>
அப்படி இன்கேஸ் செகண்ட் ஆப்ஷன் கடமே கிடைக்காட்டி கூட நீ கொன்னக்கோள் மாதிரி சொல்லு, நான் வேறு ஏதாவது வாத்தியம் எடுத்துன்னு வரேன், சும்மா நீ, ஏன்னா ஃபாரினர்ஸ்லாம் கான்ட்ராக்ட் தான் அவளுக்கு முக்கியம், நம்ம சைன் பண்ணியிருக்கோம், அதனால் நீ கவலைப்படாத, நீ நம்புறியே உங்கள் சுவாமி, அதை நீ தியானம் பண்ணிகிட்டே இரு, உனக்கு கிடைக்கும்.
ம். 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 ம்.
யாரு பிரதோஷ மாமா சொன்ன வாக்க முசல்மானாக இருக்கக்கூடிய அவர் சொல்றார், நீ தான் உங்கள் குரு
ஆ. சரி.
ம்.
நினச்சிட்டு இருக்கேன், அந்த குருவை நினச்சிட்டே இரு, நீ பண்ணிட்டு நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி உடனே இவர் எல்லாம் ஃபோன் பண்ணார்.
ம்.
எம்பசிக்கு, ஜெர்மன் எம்பசிக்கு ஃபோன் பண்ணியிருக்கார்.
ம்.
அவர்கிட்ட இல்லைங்கிறா. அப்புறம் அமெரிக்கன் எம்பசியில் இவர் கிளம்பிட்டார்.
ம்.
அதுக்குள்ளே யூஎஸ்லேருந்து கிளம்பி ஜெர்மனியில் ஆன் the வே வரணும்.
ம். ம்.
அங்கே வரும்போது ஜெர்மன் எம்பசியில் ஃபோன் பண்ணும்போது எம்பசியில் சொல்லியிருக்கா, ஃப்ராங்க்ஃபர்ட்டில் ஒரு இடத்துல ஒரு ஸ்டோர்ஸ் இருக்குது, பெரிய மியூசிக் ஸ்டோர், அதில் யாரோ ஒருத்தர் வச்சுருக்கார்.
ம். ம்.
So you can come there and ask him whether you have it or not அப்படின்னு இவர் உடனே நேராக போயிட்டு இவர் ஃப்ளைட்டை முடிச்சுட்டு இவர் ஃப்ராங்க்ஃபர்ட்லேருந்து வந்து ஃப்ராங்க்ஃபர்ட்டுக்கு போகிறார்.
சரி. ம். ம். ம்.
அங்கே போனோடனே, ஓ கடம் இருக்குது அப்படின்னா, இல்லை this is not, it's a very very special ghatam.
ம். ம்.
ஓ இது யாருது அப்படின்னா, என்ன, it is given by a big artist called Vinayakram, H Vinayakram, Vikku Vinayakram.
ம்.
ஓ நீ இப்போ யார் சொல்கிறியோ அவருக்கு தான் கடம் வேணும் அப்படின்னா. ஓ அப்படியா, அப்படின்னா எனக்கு ஒரு லெட்டர் வேணும், நானும் ஒரு லெட்டர் எழுதி தரேன், எனக்கு இதுதான் பண்ணிட்டுங்கிறதுனால எனக்கு லெட்டர் எழுதி அவர்கிட்டேருந்து நீ எனக்கு ஒரு லெட்டர் கொடுக்கணும், டெஃபினட்டாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு லெட்டர் எழுதிட்டு கடத்தை எடுத்துட்டு இவர் ஹேண்ட் பேக்கேஜ்லேயே எடுத்துன்னு வந்திருக்காரு.
ம். ம். ஆ.
ஏன்னா இது பண்ணிட்டு அப்பா அதை தான் சொன்னான்.
கரெக்ட்.
இப்போ எப்படி வந்து நான் ராமரை சீத்தையை பார்த்துட்டேங்கிற மாதிரி இந்த அனுமர் தலையில் பானையை வச்சுட்டு வர மாதிரி விக்கு I got your கட்டம் அப்படிங்கிற மாதிரி இவருக்கு எப்படி நீ அதெல்லாம் கேட்காத நான் கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு கொண்டு வந்து பார்த்தா இந்த ஸ்ருதியும் அந்த ஸ்ருதியும் ஒன்றா இருக்குது.
<laughs> பா.
எங்கள் அப்பாவுக்கு ஒரு வழக்கம், எந்த ஃபாரின் போனாலும் ஏதாவது ஒரு இதுனா கடத்தை கிஃப்ட் பண்ணிவிடுவா, அங்கே கொடுத்துருவா. அந்த மாதிரி ஏதோ ஒரு டயத்தில் போன வாட்டி ஏதோ ஒரு டூரில் இவரை பார்த்து இவர் ஏதோ ஒரு பெரிய ப்ரொஃபஸர் கடத்தை பற்றி ரிசர்ச் பண்ணுறேன்னு இருக்கார்.
ம்.
அதுலேயும் என்ன ஒரு ஆச்சரியம்னா, நான் டூக்கு நான் அதுக்கு அடுத்ததில் வெரி ரீசெண்ட்லி நான் யூரோப் டூர் போகும்போது நிறையா ட்ராவல் பண்ணுவேன். அப்போ ஃப்ராங்க்ஃபர்ட்லேயே யாரோ சொன்னால், இங்கே பெரிய ஸ்டோர்ஸ் இருக்குது மகேஷ், நீ நிறையா இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் கலெக்ட் பண்ணுறிய, நீ அங்கே போய் பாருன்னு.
ம்.
அங்கே போய் உள்ளே வந்து பார்த்தோன்னா அவர் பார்த்துட்டார் என்ன நான் வர்றது.
ம்.
இது விநாயகராம் சம்மந்தப்பட்ட அவரோட சன் தானே. ஓ அப்படியா, அவர் இருக்க சொல்ல, I want to see him அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்துட்டார். அங்கே வந்து பார்த்தோன்னே, உங்கள் அப்பா தானே விநாயகராம், உங்களுக்கு தெரியுமா 22 வருஷம் அப்புறம் உங்கள் அப்பா முன்னாடி இங்கே வந்தால் நான் தான் கடம் கொடுத்தேன், அந்த கடம் என்கிட்ட தான் இருக்குது, I want you to see அப்படின்னோடனே அதை கொண்டு வந்து காமிச்சு அப்போ சொல்லி ஒரு லெட்டர் காமிச்சார்.
<laughs> ம். ம். ம்.
உனக்கு தெரியுமா உங்கள் அப்பா எனக்கு எழுதின லெட்டர் அப்படின்னா, ப்ளீஸ் எனக்கு இதை நான் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோட்டோ மட்டும் இல்லை உனக்கு ஒரு ஜெராக்ஸ் காப்பி கொடுக்குறேன்னு சொல்லி எனக்கு அந்த காப்பியை கொடுத்தா நான் எடுத்துகிட்டு வந்து காமிச்சேன் அப்பாட்ட, இதுதான்டா இந்த லெட்டர் தான்டா அந்த ப்ரொஃபஸர் தான் எனக்கு கொடுத்தாருன்னு.
ம். பா.
இந்த மாதிரி பெரியவா ஜெனரேஷனுக்கு ஜெனரேஷன் அவளோட அனுகிரகம் காத்துன்னு இருக்கு.
நான் உங்க ஆத்துக்கு வந்தபோது பார்த்துருக்கேன்.
அதுதான்
பூஜை ரூம் முழுக்கவே வந்து பெரியவா படம் தான் இருக்கு. எங்க திரும்பினாலும் பெரியவா தான். வேற எந்த படமுமே கிடையாது.
அந்த தீர்மானம் வந்து பிரதோஷ மாமா தான் சொன்னான்.
ஆ.
எல்லாமே பெரியவா தான். இன்னி வரைக்கும் எங்கள் அம்மாவுக்கு அப்படி தான்.
ம்.
எங்கள் அம்மாவுக்கு வந்து எங்கே போனாலும் ஒரே ஒரு இது சொல்லக்கூடாதான்னு தெரியல, திருப்பதி கிளம்பி போயிருக்கா.
ம்.
எம்எஸ் அம்மா பாட்டு, எம்எஸ் அம்மா இது முடிச்சதுக்கப்புறம் பெரிய இது Venkatraman sir, president Venkatraman sir, அவள் ஒய்ஃபு, அப்போ கோடி ரூபாய் கொடுக்கணும், பெரிய இது ஸ்கேலு, எல்லாருக்கும் கார் வச்சுன்றேன், நீ சந்திரா நீ வந்துடணும் அப்படின்னோடனே அம்மா சொன்னால், இல்லை இல்லை நான் வரமாட்டேன், பெரியவா மட்டும் தான் வரேன், எனக்கு ஒரு இதுவாக இல்லை, நோ ப்ராப்ளம், நான் வரல, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு.
ம். ம். ம்.
இல்லை இல்லை இது முக்கியமான மீட்டு, எல்லாருக்கும் அந்த ஸ்பெஷல் தரிசனம் கொடுக்குறா, எல்லாருக்கும் கொடுக்குறா, கார் அவள் வச்சு கொடுக்குறான்னு. நான் வரமாட்டேன் வரமாட்டேன்னானா சரின்னா கிளம்பிட்டா.
ம்.
கிளம்பி போகிறா, எல்லாம் பண்ணி முடிக்கிறேன். எங்கள் அம்மாவுக்கு கிட்டத்தட்ட 55 அப்பயே. அப்போது கிளம்பி போகிறேன், எங்கள் அம்மா தூரம் ஆகிட்டா.
ஓய்யோயோ!
ரீசனே இல்லை 55 இயர்ஸில்.
ஆ. ஆ.
அதுக்கப்புறம் முடிச்சுட்டு இங்கே வந்துடுறா. அதில் அப்புறம் தான் பெரியவா இருக்காங்கிறது என்ன அனுகிரகம் பாருங்க. இவா கிளம்பி இவா எங்கள் அம்மா தனியாக வந்தாச்சு ஒரு காரில்.
ம்.
கச்சேரி முடிச்சுட்டு வரா, இவெல்லாம் வரோன்னா இங்கே வாத்தியார்லாம் வரா, இந்த வெங்கடேச பெருமாள்லேருந்து இவ்வளோ பெரிய லட்டுன்னு இங்கேருந்து எல்லாம் முடிஞ்சிருக்கு, பெரியவா பிரசாதம் உங்களுக்கு சேர்க்கணுன்னு, எல்லாரோட ஆர்டிஸ்ட்டுக்கும் சேர்க்கணுன்னு, ஏன்னா அந்த கோடி ரூபாய் அந்த இது அம்மா கொடுத்துருக்கா, அதனால எல்லாருக்கும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஆற்றுக்கு தரிசனத்தோடு சேர்ந்து பிரசாதம் வருது.
ம். ம்.
நான் தான் அங்கே இருக்கேன், பெரியவாளும் பெருமாளும் ஒன்று தாங்கிற மாதிரி அதை அம்மா வந்து தீர்மானமாக சொல்லிட்டா.
ம்.
எல்லாமே இனிமேல் எனக்கு பெரியவா தான், ஏகதேவ வழிபாடா எல்லாமே அவள் ரூபமாக, தூஷணமே பண்ண மாட்டா, யார் எது கேட்டாலும் எது இருந்தாலும் விட்டுடுவா.
ம். ம்.
பட் என் மனசுல பெரியவா மட்டும்தான், என்னை அறுத்தாலும் பெரியவா தான் தெரியவா அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கும் அது போதனையும் அதை ஊட்டி விட்டுருக்கா.
கரெக்ட்டு.
இந்த ரெஜிஸ்டர் வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். இப்போ இருக்கிற நடந்துட்டு இருக்கிற ஒரு லௌகீகத்திலேயே கூட இந்த பெரியவாளை பற்றி இதை சொல்லி ஆகணும். அதே மாதிரி இந்த பெரியவாளை பற்றி ஒரு எபிசோட் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறதே வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ரிவார்டு, உங்களுக்கு ஒரு பெரிய அனுகிரகம். ஏன்னா இந்த சங்கரா டிவியை எவ்வளவோ சேனல்ஸ் இருக்கு, அந்த பெரியவாளை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னு தோணி சங்கரா டிவியும் அது பண்ணுறதும், அதில் நீங்கள் வந்து நின்னை சரணடைந்தேங்கிற அந்த பாட்டும் கேட்டு பார்த்தேன், ரொம்ப நல்லா இருக்குது. பெரியவாளை பற்றி சொல்லணும், அவளை சொல்லிட்டு இருக்கேன். இதில் சொல்லுவா அரியானே பெரியவாளை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளைங்கிற மாதிரி இன்னி ஒரு ஒரு நாளைக்கும் சொல்லிட்டு இருக்கணும். பட் இதுக்கு ஒரு எபிசோடாக எடுத்து பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு பெரிய thanks.
அதுதான் நம்ம எல்லாருக்கும் ஒரு பாக்கியம் பெரியவா கொடுத்துருக்கா. ஸ்ரத்தையா எனக்கு என்னென்னா நிறைய பேர் இந்த மாதிரி வர வச்சு நம்ம அவ they should come forward வந்து இந்த மாதிரி ஒரு இது கொடுத்தான்னா நமக்கும் அது ஒரு ரெஜிஸ்டர் மாதிரி நம்ம எப்போவுமே அது இருக்கும் YouTube ல. பிற்காலத்தில் கூட நிறைய பேர் அதை பார்க்கலாமே.
எல்லாரும் சொல்லுவா இந்த டிஜிட்டல் மீடியா நீங்கள் பார்க்குறீல்ல, போன வாட்டி ரெக்கார்டிங் மாதிரி இல்லையே, இந்த இப்போ பார்த்தேன்னா 1960 எங்கள் அப்பா என்ன கச்சேரி வாசிச்சாங்கிறத YouTube ல போட்டால் வருது இல்லை இப்போ, அது எவ்வளோ பெரிய விஷயம்.
ம். கரெக்ட் கரெக்ட். அது எவ்வளோ பெரிய, ஆமாம்.
ஸோ இந்த மீடியாலையும் சோஷியல் மீடியாலையும் நல்லதும் பண்ணலாம், அந்த சமாச்சாரமும் இருக்குது. But why can't we take the goodness?
Correct correct.
அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மட்டும் நான் சொல்லிட்டு முடிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேண்டமிக் வந்தப்புறம் லோகமே எங்களுக்கு ஆஸ் அ மியூசிஷியன் அடுத்தது ஒன்றுமே இல்லையே, எல்லாரும் கஷ்டம், சின்ன லெவல்லேருந்து பெரிய லெவல் வரைக்கும் கஷ்டப்பட்டு இருந்தோம். அதுக்கு ஒரு மார்க்கம் மாதிரி பெரியவா எனக்கு கொடுத்து அந்த இந்த கண்டென்ட்ஸ் எல்லாமே வந்து டிஜிட்டல் பண்ணுன்னு எனக்கு ஒரு ஐடியா வந்து இப்போ என்னோடய கண்டென்ட்ஸில் வந்து பாட்டுலேருந்து எல்லாத்தையும் எடுத்து என்னோடய ஓன் ப்ரொடக்ஷன் Mahesh Vinayakram ப்ரொடக்ஷனில் வந்து 180 ஆல்பம் நான் பண்ணியிருக்கேன்.
ம். ஓ!
அது நான் வெளி ஆளுக்கு 20 வருஷத்தில் என்ன பண்ண முடியுமோ அதை 20 மாதத்தில் பெரியவா என்ன பண்ண வச்சா.
Super, super.
20 இயர்ஸ்க்கு என்னென்ன செஷன் ஒர்க் எல்லாருக்கும் கொடுத்துருக்கோமோ அதை why can't we do in Mahesh Vinayakram ப்ரொடக்ஷனுங்கிற மாதிரி அந்த தாட்டை வந்து பேண்டமிக்கில் அது கொடுத்து அவள் நினச்சா அவளோட அனுகிரகம் தான் அது ஒரு பிளான்ட் பண்ணி எங்கெங்கே எது எது பண்ண வைக்கணுங்கிறத அவள் பார்த்துக்கிறா.
ம்.
நம்ம அந்த சரண்டரோட அவளை எப்போதும் thank பண்ணிட்டாலே போகிறோம், அதுவே டைம் போகாது.
ம்.
இவ்வளோ தூரம் பண்ணியிருக்கேன் என்ன பெரியவாட்ட வேண்டும் போது அதான் மாமா சொல்லுவாள், எதையாவது வேண்டிக்கூடாது, பெரியவா தியானமாக இருக்கணும்னு வேண்டிக்கணும்னு. ஏன்னா ஒரு செகண்ட் ஆகாது அவள் கொடுக்கறதுக்கு. அதுலேயும் நான் அமெரிக்கா போகணுன்னு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வேண்டினேன். நான் அமெரிக்கா போகணுன்னு தான் வேண்டினேன் தவிர அதுக்கப்புறம் அங்கே போய் கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு திருப்பி வந்துட்டு அது ஒரு ஒரு எனக்கு ஒரு பெரிய ஒரு ஊன்றுதலாக இருந்தது. அந்த மாதிரி என்ன கேட்குறாலோ உடனே கொடுத்துருவா. ஆனால் நீங்கள் அதுக்கு டூஸ் அண்ட் டோன்ஸ் நீங்கள் தான் பார்த்துக்கணும். அப்போது நம்ம என்ன சொல்லணும்னா, எனக்கு இது ஆவல், எனக்கு இது இந்த மாதிரி பெட்டிஷன் மாதிரி சொல்லி முடிச்சுட்டு விட்டுறணும். எனக்கு என்ன நல்லது பண்ணுறியோ நீ கொடு, அதை நான் பிரசாதமாக ஏற்றுக்கிறேன். பிரசாதங்கிறது உங்களுக்கு ஒரு கலர், உங்களுக்கு கலருக்கு அடுத்ததுதான், இல்லை இல்லை அந்த கலர் எனக்கு பிடிக்கணும்னா அது உங்களோட ஆவல். ஆனால் இந்த இப்போ தயிர் கேட்கும், பால் கேட்கும் குழந்தை, பாலுக்கு அப்புறம் தயிர் சாப்பிட்டா திரிக்குங்கிறது அந்த குழந்தைக்கு தெரியாது. அது என்னென்னு பேசாமல் இரு, அவனுக்கு ஒன்றும் கொடுக்காத, வயிறு சரியாக இருக்காது அப்படின்னா அதுதான் அது மருந்துங்கிறத அது தெரியாது.
ம்.
அந்த டயத்தில் மைண்டுக்கு எனக்கு இது வேணும் அது வேணும்னு, எனக்கு ஒரு $10,000 வேணும், அடப்பாமே $10,000 தான் வேணுமா, சரி நான் உனக்கு ரன் பண்ணிடுறேன், 10,000 உனக்கு நான் பெருசு ஏதோ கொடுக்க போகிறேன், அது நீ வேல்யூவே பண்ண முடியாத மாதிரி ஒரு சமாச்சாரம், உன் மைண்டுக்கு எட்டாத சமாச்சாரம் நான் தரேன்ருவா. அந்த மாதிரி அந்த சரண்டர் குவாலிட்டியோட அவளோட நன்றி உணர்ச்சியோட அந்த கிராட்டிடியூடோட இருந்தோம்னாலே போகிறோம். தந்தது உந்தன்னை கொண்டது என் தென்னை சங்கரா ஆட்களோற்றதூர, தந்தது உந்தன்னை கொண்டது என் தென்னை சங்கராட்களோச்சதுர, அந்தம் ஒன்றில்லா ஆனந்தம் பெற்ற தந்தது உந்தன்னை கொண்டது எந்தன்னை சங்கரா ஆட்களோச்சதுர, அந்தம் ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றது ஒன்று என்பால் சிந்தையே கோயில் கொண்ட எம்பெருமான் சிந்தையே கோயில் கொண்டயம் பெருமான் திருப்பெருந்துறையுறை சிவனே எந்த ஈசா என் உடலிடம் கொண்டாய் யான் இதற்கிளங்கோள் கைமாறே. தென்னாடுடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வஜ்ஞா சர்வவியாபி பெரியவா சரணம். மாய பிறப்பருக்கும் மகா பெரியவா அடி போற்றி.
பிரமாதம், ரொம்ப நல்லா இருந்தது மகேஷ்.
Thank you.
வியூவர்ஸும் ரொம்ப ரசிச்சிருப்பா டெஃபினட்டாக. உங்களோட இந்த ஃப்ளோ அவ்வளோ அப்படியே கட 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 கடன்னு நீங்கள் சொன்ன விதம், இது வந்து மகா பெரியவா மேலே இருக்கிற அந்த அதீத பக்தி எனக்கு தெரிஞ்சுது. உங்கள் ஃபேமிலி முழுக்கவே பெரியவாளோட அனுகிரகம் நிறையா இருக்குது. இது மேலே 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 நீங்கள் நன்னா உங்கள் பாட்டுத்துறையில் நன்னா வரணும், அது எங்களோட பெரிய பிளெஸ்ஸிங். இதுவரை நின்னை சரணடைந்தேன் என்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக திரு மகேஷ் விநாயக்ராம் வந்து நம்ம எல்லோரையும் ரொம்ப சந்தோஷப்படுத்திட்டார். அவரோட இந்த அனுபவங்களை கேட்டு நீங்கள் எல்லாரும் ரொம்ப ரசிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப ரசித்தேன். மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.